வணக்கம். CHRIS LAND PROMOTER Kanyakumari மாவட்டத்தில் பழைய வீடு, புதிய வீடு, சாதாரண பிளாட்டு, டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டு விலை குறைஞ்ச ப்ரைஸில் பார்த்து CHRIS LAND PROMOTER YouTube channel மூலமாக நம்ம வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு அழகான ஒரு வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. வீடு உங்களுக்கு வீட்டில் உள்ள திங்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே வீடு, கட்டில், பீரோ, உங்களுக்கு டிவி எல்லாமே இருக்குது இந்த வீட்டில் இருக்குது. இந்த வீடு வாங்கி அவங்க ஒரு வருஷம் அவங்க வீட்டில் இருந்தாங்க. இப்போ அவங்க சென்னையில் வேலை ட்ரான்ஸ்ஃபர் ஆகுனால இந்த ஜாமான்கள் புதுசாக வாங்கினது எல்லாமே அப்படி இந்த வீட்டில் வச்சுட்டாங்க. வீடியோ பாருங்கள், ஃபேனு முதல் எல்லாமே இருக்குது உங்களுக்கு இந்த வீட்டில். இந்த வீடு ஒரு நீட்டாக இருக்கும். இடம் உங்களுக்கு லேண்டு பார்க்கும்போது மூணு சென்ட்டு ஐநூறு லிங்க்ஸ் இருக்குது. மூன்றரை சென்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டு சொல்லும்போது உங்களுக்கு லோன் எடுத்துக்கலாம். உங்களுக்கு லோன் எடுக்கிற மாதிரி எல்லா வசதியும் இந்த பிளாட்டில் இருக்குது. வீட்டு மின் பக்கத்தில் நீங்கள் பாதையை பார்க்கும்போது முப்பத்தி மூணு அடி தார் சாலை அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டு மின் பக்கத்தில் முப்பத்தி மூணு அடி தார் சாலை, நல்ல பெரிய கார் பார்க் வசதி இருக்குது. பக்கத்தில் உங்களுக்கு எல்லாமே வீடுகள் இருக்குது. ஒரு பாதுகாப்பான இடம் தான் உங்களுக்கு. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. வீடு ஃபுல்லாகவே நம்ம கிளியராக எடுத்திருக்கோம். வீடியோ நல்லா பாருங்கள். சுற்றி காம்பவுண்ட் வசதி எல்லாம் பண்ணியிருக்காங்க. டிவி, வீட்டுக்கு தேவையான டிவி ஸ்டாண்டு எல்லாமே இருக்குது உங்களுக்கு. அதில் எல்லா வசதியும் இருக்குது இந்த வீட்டில். நீங்கள் பார்க்கும்போது அப்படியே நீங்கள் வாங்கிட்டு உடனே நீங்கள் குடியிருக்கலாம். வீடியோ நல்லா பாருங்கள். குறைஞ்ச ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. மூன்றரை சென்ட் இப்படி சொல்லும்போது இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டுக்கு உங்களுக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா மதிப்பு இருக்குது. மூன்றரை சென்ட் இடமும் அந்த வீடும் சேர்த்து அவங்க கேட்குறது அறுபத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஓனர் நமக்கு நேரடியாக விற்பனை பண்ணதுக்கு சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நாகர்கோவிலேருந்து கரெக்டாக நாலு கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. இந்த வீடு அமைஞ்சிருக்க இடம் வந்து நாகர்கோவிலேருந்து நாலு கிலோமீட்டரில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. நாகர்கோவில் சொல்லும்போது அதில் பீச் ரோடு ஜங்ஷன்லேருந்து நீங்கள் ஈத்தாமொழி ரோடு, ஈத்தாமொழி ரோட்டில் நீங்கள் வரும்போது மறவன் குடியிருப்பு, அதுக்கு அடுத்தது சூரங்குடி பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்ம வாங்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் உங்களுக்கு இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு நேராக ஓனர்கிட்ட பேசுகிறதுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் நம்ம இருக்கக்கூடிய இது ஒரு நல்ல வீடு. எல்லாமே உங்களுக்கு இதில் இருக்குது. உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ் தான், அறுபத்தி எட்டு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சார்.